ஏப்ரல் பதி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த தினம் இன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி மத்திய பிரதேசத்தில் உள்ள மூ என்ற சிற்றூரில் பிறந்தார். தாழ்த்தப்பட்டோரின் விடுதலைக்காக பகிஷ்கரித் ஹித்தஹரிணி என்ற இயக்கத்தை தொடங்கினார். இரண்டாம் வட்ட மேசை மாநாட்டில் உலகமே வியக்கும் வகையில் தாழ்த்தப்பட்டோரின் உரிமைக்காக உரையாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு சித்தார்த்தா சட்டக்கல்லூரியை தொடங்கினார். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக நியமிக்கப்பட்டவர். பிறப்பு, இனம், மொழி, மதம், சாதி பேதமின்றி இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்கியவர். எட்டு அட்டவணை கொண்ட இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தாறாம் தேதி இந்நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி அம்பேத்கர் காலமானார். டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாளான ஏப்ரல் பதினாலாம் தேதி அரசு விழாவாக மட்டுமின்றி இந்தியா முழுவதும் உள்ள ஒடுக்கப்பட்டோர் மக்களின் ஒவ்வொரு ஆண்டும் தன்னிச்சையாக கொண்டாடப்படும் நாளாகவே இருந்து வருகிறது.